நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உழவும் கற்றுமர நிகழ்ச்சிக்குள் உங்களை அன்போடு வரவேற்பது நான் உங்கள் அன்பு தோழன் சங்கர் பிரியன். ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய மண் சார்ந்த, விவசாயம் சார்ந்த, உழவு சார்ந்த பல்வேறு விஷயங்களில் இந்த உழவும் கற்றுமர நம்மை ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் ரெட் ஹில்ஸ் தாண்டி இருக்கக்கூடிய காரனோடை, அதையும் தாண்டி நம்ம கொஞ்சம் உள்ள இன்டீரியராக வந்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே சின்ன கோட்டை குப்பம் அப்படிங்கிற ஒரு அழகிய எழில் மிகு ஒரு கிராமம் இருக்குது. சுற்றி முற்றி பார்த்தாலும் எந்த பக்கம் திரும்பினாலும் கூட பசுமை மட்டுமே தான் இருக்குது. அந்த பசுமை நெல் விவசாயமாகவும் அதிகபட்சமாக இருக்குது. கிட்டத்தட்ட 20 ஆண்டு கால அனுபவம், இயற்கையான விவசாயம் மட்டுமே தான் இவருடைய நோக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இன்னும் இன்னும் இந்த இயற்கை சார்ந்த விவசாயம் செய்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் கண்டுபிடிக்கலாம், என்னென்ன விஷயங்களெல்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும், நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய தலைமுறையினருக்கும் இதை நம்ம விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு லட்சியத்தினால் முழுக்க முழுக்க இதை செய்வதை என் கடமையாக நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடவே மட்டுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க திரு ஸ்ரீதர் அவர்கள். அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளுடைய உழவும் கற்றுமர நிகழ்ச்சியில் பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு இயற்கை சார்ந்த விவசாயத்தில் என்னென்னலாம் யுக்திகள் இருக்குது அப்படிங்கிற கூறுகளை வந்து நமக்கு சொல்லி புரிய வைக்க போகிறாங்க. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகேங்க, ரொம்ப மகிழ்ச்சி இந்த நாளில் உங்களை அந்த இடத்துல பார்க்குறது, இந்த உழவும் கற்றுமறை நிகழ்ச்சியில் பார்க்குறது. நிறைய வியப்பாக இருந்துச்சு. எப்படி ஸ்ரீதர் ஐயாவால் செய்ய முடியுது, புதுசு புதுசாக கண்டுபிடிக்க முடியுது. இன்னைக்கு எவ்வளோ தான் செயற்கைத்தனமாக போயிருந்தாலும் கூட இயற்கை விவசாயத்துக்கு நம்ம திரும்பணும். அது நம்மளுடைய மரபை வந்து மாற்றுகிறது, நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றுகிறது, தலைமுறையினரை மாற்றுகிறது அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எல்லோருக்குள்ள வந்துருச்சு. ஸோ அந்த ஒரு முயற்சியை ஈடுபடணும், செய்யணும் அப்படிங்கிற ஒரு மக்கள் பார்வை வந்து வந்திருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் நீங்களாக கூட இருக்கிறீங்க. பல்வேறு மக்களிடையே ஒரு நல்ல ஒரு மாற்றம், சிந்தனை ஏற்படுவதற்கான ஒரு விஷயம். நீங்கள் எப்படி இந்த விவசாயத்துக்குள்ளே வந்தீங்க? அதாவது நீங்கள் ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட் படிச்சிருக்கிறீங்க, அதுக்கும் பின்னாடி பல கதைகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அக்ரி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அதுக்கு பிறகு ஜுவாலஜி படிக்கிற ஒரு வாய்ப்பு தான் கிடைச்சிது. ஆனாலும் இந்த விவசாயத்தை நான் விட்டுற மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பணி தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறீங்க. இந்த விவசாயத்துக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு சொல்லுங்களேன்.
அதாவது இப்போது ஒரு 20 வருஷ காலமாகவே என்ன ஆகுதுன்னா, இந்த விவசாயம் இப்போ பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டே வருது ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு விவசாயி வந்து தன் பிள்ளையை வந்து விவசாயியாக வந்து யாரும் ஆக்க விரும்புறதில்ல. அந்த குழந்தை இப்போ அது பிறந்த உடனே வந்து இப்போ நம்ம அந்த குழந்தைய படிக்க வச்சு நம்ம அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு விவசாயி அவன் இருந்தால் தான் 4 பேருக்கு சோறு கண்டிப்பாக. அதை யாரும் வந்து யோசனை பண்ணுறதில்ல. ரெண்டாவது எப்படின்னா, ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணும்போது அதில் அவனுக்கும் ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது. விவசாயி வந்து எப்படின்னா அவனுக்கும் வந்து இப்போ எப்படின்னா டவுனில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஒரு வட்டத்துக்குள்ளே அவங்களுடைய லைஃப் அப்படி போயிடும். ஆனால் இது அப்படி இல்லை. நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம், அது ஒன்றுத்தில் வந்து நிற்கும். ரெண்டாவது எப்படின்னா இந்த இயற்கை சீற்றங்கள், அப்புறம் இந்த பூச்சி தொல்லை, இதெல்லாம் போயிட்டு கடைசியில் அறுவடை பண்ணி அவன் விற்று கொண்டு கணக்கு பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து லாபகரமான தொழிலாக இது வந்து இல்லை. அதனால் என்ன ஆகுதுன்னா இதில் வந்து எப்படின்னா சிலர் வந்து எப்படின்னா அந்த விவசாயத்தில் வந்து அந்த ஒரு நாலேஜ் இல்லாமல் அந்த பக்கத்து காட்டுக்காரன் பண்ணுறான் நான் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறவங்க தான் 85% அப்படி தான் பண்ணுறாங்க. எந்த ஒரு விவசாயிக்கும் அவன் பண்ணுற அப்போ பயிரை பற்றி ஒரு சரியான ஒரு நாலேஜ் இருக்கணும். அப்போ தான் அதில் எப்படின்னா முழுமையான ஒரு இது செலவில்லாத ஒரு விவசாயத்துக்கு என்றைக்கு வந்து வராங்களோ அன்றைக்கி தான் வந்து விவசாயியால் வந்து அங்கே நிற்க முடியும். விவசாயன்றது ரொம்ப ஈஸி, அது ஒன்றும் இப்போ பெரிய விஷயமே ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா அது கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தால் எப்படின்னா மனிதன் தோன்றிய காலத்துலேருந்து கண்டினியூவாக விவசாயம் பண்ணுறாங்க. அதனால் அது வந்து கஷ்டமான தொழிலாக இருந்தால் இது வரைக்கும் யாரும் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. நேற்றுக்கு எல்லாருமே வந்து விட்டுட்டு இருப்பாங்க.
சரிங்கய்யா. ரொம்ப அழகாக தெளிவாக ஒரு விவசாயம் சம்மந்தமாக உழவு சம்மந்தமாக ஒரு விழிப்புணர்வு வந்து நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை பற்றி, உங்களுடைய குடும்பம் சார்ந்து, இந்த விவசாயம் சார்ந்து, உங்களுக்கு எப்படி இதில் நாட்டம் வந்தது, எப்படி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த விஷயங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்களேன்.
ஆக்சுவலாக வந்து எப்படின்னா நான் 81ல் டிகிரி சேரணும்னு போனேன். +2 ஆரம்பித்து ரெண்டாவது செட்டு நாங்கள். அப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கு எப்படின்னா விவசாயத்து மேலே எனக்கு வந்து முழு அந்த எப்படின்னா சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து அந்த விவசாயத்தில் முழு ஈடுபாடு. விவசாய வேலைகள் செஞ்சுட்டு இருப்பாங்க எங்கள் தாத்தா அவங்கெல்லாம். அந்த நேரத்தில் அவங்க கூடயே தான் வந்து நானும் இருப்பேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து அது என்னாச்சுன்னா சரி பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் வந்து நம்ம சேர்ந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த விவசாயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து வீட்டில் வந்து அவங்க வேண்டாம் வேறு கோர்ஸு போகலாம் அப்படின்னாங்க. நான் சண்டை போட்டு எனக்கு அதான் வேணும் அப்படின்னு கேட்டேன். சரின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஒரு பிரபல ஒரு யூனிவர்சிட்டிக்கு போனோம். அங்கே போனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து அது ஃபார்வேர்டு கேஸ்ட்டுங்க, நீங்கள் 64% தான் வந்திருக்கு, அதனால் உங்களுக்கு வந்து அது கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நேராக சென்னையில் பச்சையப்பன் கல்லூரிக்கு வந்தேங்க. வந்துட்டு நான் வந்து அதுக்கு அடுத்த இப்போ பக்கத்தில் பார்க்கும்போது வந்து எந்த ஒரு இப்போ படிப்பு இருக்குன்னா ஜுவாலஜி தான், விவசாயம் சம்மந்தப்பட்டது. ஏன்னா அதில் வந்து ஆன்சரி பாட்னி வரும், இன்னொரு ஆன்சரி கெமிஸ்ட்ரி வரும். இது இந்த மூணுமே வந்து கண்டிப்பாக விவசாயத்துக்கு தேவை. அப்படி வரும்போது தான் எனக்கு வந்து இந்த நுண்ணுயிர்களை பற்றியும் இந்த பூச்சிகளை பற்றியும் வந்து என்னால் வந்து கொஞ்சம் டீப்பாக கொஞ்சம் இது பண்ண முடிஞ்சது. அதில் ரொம்ப விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்கே இப்போ படிக்கும்போது. ஓ, இதெல்லாம் நமக்கு வந்து விவசாயத்தை நாளைக்கு நம்ம இப்போ இந்த படிப்பை இது பண்ணிவிட்டு இதை முடிச்சுட்டு நம்ம அங்கே போகும்போது நமக்கு ரொம்ப அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப டீப்பாக பார்க்க ஆரம்பித்தேன். அந்த நீங்கள் வந்து ஜுவாலஜியில் பார்க்க போனீங்கன்னா என்டமாலஜின்னு வந்து ஒரு பிரிவே இருக்குது. அதில் வந்து சாதாரணமாக எப்படின்னா இந்த பூச்சிகளை பற்றி வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக கொஞ்சம் எப்படின்னா டீப்பாக பார்க்கணும் அப்படின்னு எவ்வளோ விஷயங்களை வந்து அதில் நான் அதை கண்டுபிடிச்சேன்.
அதுக்கப்புறம் தான் வந்து அந்த படிப்பை வந்து அதை முடிச்சுட்டு அப்புறம் வந்தேன். வந்த உடனே வந்து எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, இல்லைப்பா நாங்கள் தான் வெயிலில் கஷ்டப்படுறோம், நீ ஏன் வர, நீ எங்கேயாவது வந்து வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னாரு.
நிச்சயமா.
அதுக்கு எனக்கு அவர் சொன்னாலும் அவருக்காக வந்து கடமைக்காக வந்து சில அலுவலகங்களில் கொஞ்சம் கொஞ்ச நாள் வந்து ஒர்க் பண்ணேன். வேறு வழி இல்லாமல், எனக்காக இல்லாமல் அவங்களுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தேன், இந்த ஒரு 20 வருஷமாக வந்து எப்படின்னா முழுமையாக வந்துட்டேன்.
ம்.
எனக்கு எப்படின்னா விவசாயத்தில் வந்து அந்தளவுக்கு காலையில் எழுந்தால் வயலுக்கு வந்துடணும். எங்கே இருந்தாலும், எங்கே வெளியே போயிருந்தாலும் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தோடனே வயலில் தான் இருக்கணும் நான் அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவரில். அதான் என்னுடைய ஒரு இது. அதனால் இது வந்து எப்படின்னா வெளியில் தெரியாமல் எத்தனையோ வந்து என்னுடைய யோசனைகள் இந்த பயிரினுடைய இது அந்த மாதிரிலாம் ரொம்ப பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு நெல் பயிர் வந்து அது நட்டதுலேருந்து அந்த கதிர் வர்ற வரைக்கும் அதில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது. இப்போ நீங்கள் சாதாரணமாக வந்து அந்த நெல் பயிரினுடைய வேரை மட்டும் காட்டினீங்கன்னா அந்த கதிரில் இருக்கக்கூடிய அந்த நெல்மணிகளை வந்து மோஸ்ட்லி நீங்கள் எண்ணிடலாம். எதுனா கொஞ்சம் ஏறக்குறைய இருக்கும், அந்தளவுக்கு அது என்னால் சொல்ல முடியும்.
ஓ ஓ.
வேரை பார்த்து என்னால் வந்து சொல்ல முடியும்.
ம்.
அதனால் அதில் ரொம்ப டீப்பாக அதில் எத்தனை ஒரு கதிர் வந்தால் எத்தனை கிளைகள் இருக்கும், அதில் என்னென்ன, அதில் ஒரு ஒரு கிளையில் வந்து எத்தனை அந்த நெல்மணிகள் இருக்கும், அந்த ஒரு நெல் நட்டதுலேருந்து அந்த அந்த லாஸ்ட்டில் வரக்கூடிய இலை கண்ணாடி இலை, அந்த இலை வர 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 வரைக்கும் எத்தனை இலைகள் வரும், இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டீப்பாக பார்க்க ஆரம்பித்தேன்.
ம். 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 ம்ஹும்.
கடைசியில் என்னென்னா வந்து கண்ணாடி இலை மட்டும் வந்து அகலமாக இருக்கும். அது காரணம் என்னென்னா, கண்ணாடி இலையை நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒரு நெல் பயிரில் அதை நீங்கள் அந்த இலையை மட்டும் இது பண்ணிட்டீங்கன்னா அது என்ன ஆகுன்னா அந்த அதில் வந்திருக்கிற அந்த கதிர் வந்து பதறதான் ஃபுல்லாக மொத்தம்.
ம். ம். ஓ ஓ.
ஏன்னா ஒளிச்சேர்க்கை இருந்தால் தான் அந்த கண்ணாடி இலையில் ஒளிச்சேர்க்கை எப்போ உங்களுக்கு நடக்குதோ அப்போ தான் உங்களுக்கு வந்து முழுமையான ஒரு இது கிடைக்கும்.
அப்போ ம். ம். ம்.
அதனால் வந்து கண்ணாடி இலை வந்து அது என்ன காரணம் அகலமாக இருக்கிறதுக்கு காரணமே அதான். ரெண்டாவது கண்ணாடி இலைக்கு ஆப்போசிட்டில் தான் சாயம் நெல் கதிர். ஏன்னா வெளிச்சம் பண்ண மேலே அது பக்கம் வந்து அது சாஞ்சதுன்னா இங்கே வந்து அந்த ஒளிச்சேர்க்கை நடக்காது.
ம். ம். ம்.
அதனால் அதில் எத்தனையோ அந்த விஷயங்கள் வந்து அதில் பார்த்தேன். ஒரு ஒரு பயிர்லேயும் டீப்பாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 27 வகையான இப்போ பயிர்களை பற்றி வந்து டீப்பாக இப்போ பார்க்க ஆரம்பித்தேன்.
ஓஹோஹோ. ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக இது எப்படி, இது எங்கே வந்து விவசாயி வந்து அவன் அடிபடுறான், இது ஏன் இப்போ இது இதுவாகுது, இது அந்த காலத்துலேருந்து அது எப்படி செஞ்சிட்ருக்கிற ஒரு விஷயம் தானே, இவன் எதனால் இந்த மாதிரி வந்து ஆகுது அப்படின்னு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எனக்குள்ளேயே வெளியில் சொல்லாமல் விவசாயத்தை பற்றி எத்தனையோ தகவல்கள் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
அதை எல்லாத்தையும் நான் எதுலையுமே வந்து நான் வந்து எழுதி வைக்கிறது இல்லை, எல்லாமே இங்கே தான் இருக்கும்.
ம்.
எது சின்ன ஒரு இது கூட வந்து இருக்காது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 அந்த வாட்ஸ்அப் அந்த குருக்களுக்கு அந்த குரூப்பில் வந்து நான் வந்து அதுக்கு வந்து எப்படின்னா என்னை தலைமை விவசாயியாக வச்சுருக்காங்க.
ம்.
எல்லாருக்கும் வந்து எல்லா பயிர்களை பற்றியும் சொல்கிறேன்.
ம்.
எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் கிட்டத்தட்ட வந்து இப்போ பல பத்திரிகைகள் பல தொலைக்காட்சிகள்லேயும் வந்து விவசாயத்தை வந்து பற்றி ரொம்ப எளிமையாக எப்படி நம்ம நோக்கமே வந்து எப்படின்னா செலவில்லாத விவசாயத்துக்கு என்றைக்கு வரானா அப்போ தான் அவனால் அங்கே நிற்க முடியும்.
ம்.
விவசாயி வந்து எங்கன்னா அவன் பாதிக்கப்படுறது ரெண்டே இடம். ஒன்று அந்த நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் அந்த பயிருக்கு. ரெண்டாவது வந்து என்னென்னா அந்த உரம் கொடுக்கறது. இதை ரெண்டுத்தில் தான் வந்து விவசாயி வந்து அவன் மாட்டிக்கிறது அங்கே தான்.
ம். ஓகே.
அளவுக்கு அதிகமாக இவன் வந்து ஒரு வரக்கூடிய அந்த மகசூலை விட அதில் வந்து இவன் ரொம்ப வந்து இவன் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால கடைசியில் அவனுக்கு என்ன ஆகுதுன்னா அதில் வந்து நஷ்டம் வர்றதுனால அவன் மாட்டிக்கிறான்.
ம். நஷ்டம் தான்.
அதனால தான் வந்து அந்த தற்கொலைன்ற ஒரு இதில் வந்து அங்கே போகுது. ரெண்டாவது என்னென்னா ஒரு விவசாயி வந்து தற்கொலை பண்ணான்னா 100 பேருக்கு உண்டான ஒரு வருஷத்துக்கு உண்டான சாப்பாடை வந்து நம்ம இழக்கிறோம், ஒரு அனுபவத்தை வந்து நம்ம இழக்கிறோம்.
ம்.
இது யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஆனால் ஒரு நாள் இன்னும் கிட்ட வந்துருச்சு. இப்போ இன்னும் வந்து எப்படின்னா ஒரு கூடிய ஒரு சீக்கிரத்தில் ஒரு சென்னையில் வந்து இப்போ பெரிய பெரிய இதில் இருக்கவங்கெல்லாம் வந்து ஒரு விவசாயியை வந்து அவங்க தத்தெடுத்து ஐயா எனக்கு இந்த இதை விளைவிச்சு கொடு அப்படின்ற சொல்கிற காலம் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா.
அதுக்கு உண்டான எனக்கே தெரியுது ஓரளவுக்கு.
ம்.
ஏன்னா இப்போ அதுக்கு அதனுடைய முதல் படி என்னென்னா இயற்கை விவசாயத்தில் விளைவிச்ச பொருட்களை எவ்வளோ காஸ்ட் கொடுத்தும் வந்து வாங்குறதுக்கு ரெடியாக ஆகும்போதே நம்ம வந்து அதை புரிஞ்சிக்கலாம்.
ம்.
அதாங்க இப்போ இருக்கக்கூடிய இந்த அதான் என்னுடைய அந்த விவசாய வழி இதாங்க.
ரொம்ப நல்ல விஷயம். பயனுள்ள வகையில் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்ணாடி இலைகள் பயிரில், நெல் பயிரில் பார்க்கக்கூடிய அந்த கண்ணாடி இலைகள் தான் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுதான் வந்து ஒளிச்சேர்க்கை செய்வதற்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். அது இல்லை அப்படின்னு சொன்னால், அதை நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லா நெல்மணிகளும் வந்து பதறாக மாறிடும், அதுக்குள்ளே எந்த நெல்மணிகளும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இது பொதுவாக விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். ஆனால் மற்றவர்களுக்கு தெரியாது. இதில் களை எடுக்கிறேன் அப்படிங்கிற பேரில் நிறைய விஷயங்கள் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன் நான். சில இடங்களில் நடக்கிற சம்பவங்கள் பொதுவாக சமீபத்தில் விவசாயம் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் வந்து நமக்குள்ளாக பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கஷ்டமான வழிகள் மட்டுமே தான். நம்மளுடைய தாத்த முப்பாட்டை இவங்கெல்லாம் ரொம்ப எளிமையாக ரொம்ப திடகாத்திரமாகவும் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி நாம் அப்படி இருக்கிறோமா அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு வெயிட்டு தூக்க சொன்னால் கூட தூக்க முடியல அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். சின்னதாக ஒரு 10 நிமிஷம் வெளியில் போயிட்டு உள்ளே வர முடியுதா அப்படின்னு சொன்னால் அதுவும் கூட என்னால் முடியல, ஏசி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எதை சாப்பிட்றோம், அது எந்த அளவுக்கு நமக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது மறைமுகமாக. ஆனால் நேர்முகமாக அதை நாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இன்றைக்கி சாப்பிட்றோம், பீட்சா சாப்பிட்றோம், பர்கர் சாப்பிட்றோம், இப்படியான ஒரு உணவு வகைகள் தான் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். 3 வேளை நம்ம குறைஞ்சபட்சம் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த 3 வேளை எப்படியான உணவுகள் அப்படின்றத நம்ம மறந்துடுறோம். இன்னொன்று, புத்தகத்தில் ஒவ்வொரு குழந்தைகளும் படிக்கிற ஒரு விஷயம், சரிவிகித உணவு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அந்த சரிவிகித உணவுனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமே இன்றைக்கி காலகட்டத்தில் தெரியல. படித்தாலும் கூட தெரியல. ஒரு டீச்சராகவே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க குடும்பத்தில் அதை கடைபிடிக்கிறாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி தான் ஆயிடுச்சு இன்றைக்கி.
டிஃபன் ஸ்நாக்ஸ் ஆயிடுச்சு, லஞ்சு ஸ்நாக்ஸ் ஆயிடுச்சு, டின்னர் வந்து காஃபி ஷாப் ஆயிடுச்சு, இப்படி கொண்டு போயிடுறாங்க. அப்போ எந்த வேளை உணவை தான் நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்றோம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கு என்ன சொல்ல வராங்க? இயற்கையில் எதுவுமே கிடைக்கிறது கிடையாது, எல்லாமே செயற்கையாக மாறிடுச்சு, வேற ஒரு வடிவில் தான் நம்ம வந்து உணவுப் பொருட்களை நம்ம பார்க்குறோம் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பலதரப்பட்ட மக்களிடத்துல ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல், ஒரு பயம் வந்து உருவாகி இருக்கு. ஐயோ இதெல்லாம் செயற்கையாமே, ஐயோ பிளாஸ்டிக் அரிசி வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க, பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க, இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து செயற்கைத்தனமாக மாறிக்கிட்டே இருக்குது. இதுவும் குறிப்பாக இந்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இது நமக்கு எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்க போகுது? நம்ம இயற்கையை நோக்கி நம்ம ஓடிடுவோம், நம்ம கிராமம் நோக்கியே ஓடிடுவோம், கிராம விவசாயிகளை நம்ம பார்ப்போம், உழவர்களை நம்ம பார்ப்போம், அவங்கள தத்தெடுப்போம், நம்ம அவங்கக்கிட்ட சில நம்மக்கிட்ட இருக்கிற செல்வாக்கை வச்சு நம்ம சில இயற்கையான உணவு வகைகளை தயாரித்து நமக்கு கொடுக்க சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு பயம், அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் இன்றைக்கி நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். இது குறித்து நமக்கு இன்னும் தெளிவான அந்த மண்ணில் அந்த களத்தில் இருக்கக்கூடிய ஒரு உழவர் தான் நம்மளுடைய ஸ்ரீதர் ஐயா. அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஐயா, பொதுவாக இப்போ நான் சொன்னதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஒரு பக்கம் வந்து தெளிவு இல்லாமல் இருந்தாலும் கூட சில பேர்கிட்ட வந்து ஒரு பயம் உருவாகிருச்சு. ஐயோ எல்லாமே செயற்கைத்தனமாயிட்டிருக்கு, ஒரு 30 வயசுக்குள்ளவே இவ்வளோ வியாதிகள் வந்துருமா நமக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி குழந்தைகளுக்கு கூட, பிறக்கிற குழந்தைகளுக்கு எத்தனையோ வியாதிகள் இருக்குது, ஜெனட்டிக் படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜெனட்டிக் மரபு ரீதியாக அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாப்பிட்ற உணவே வந்து மரபு ரீதியாக மாற்றப்பட்டு இருக்குது, அங்கிருந்து தான் பிரச்சனைகள் கிளம்புகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மறுக்க முடியாததாக இருக்குது. ஸோ இந்த ஒரு தெளிவு எங்களுக்குள்ள வேணும். இயற்கை விவசாயம்னா என்ன, செயற்கை விவசாயம்னா என்ன, நம்ம ரெண்டுத்துலேயும் என்னென்ன விஷயங்கள் வேறுபட்டு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இதை பற்றின ஒரு தெளிவு சொல்லுங்களேன்.
அதாவது இந்த இயற்கை விவசாயம் அப்படின்றது வந்து எப்படின்னா, அது புதுசான ஒரு புது கண்டுபிடிப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை. சாதாரணமாக எப்படின்னா, அந்த காலத்தில், அந்த காலம்னு கூட கிடையாதுங்க, ஒரு 30 வருஷத்துக்கு அதுக்கு முன்னாடி வந்து இயற்கை விவசாயம் தான். இப்போ நாங்கள் இப்போ தான் வந்து இந்த மாதிரி இந்த ஃபெர்டிலைசர்கள் வர ஆரம்பிச்சு. ஏன்னா இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா வந்து இவங்களுக்கு ஜனத்தொகை அதிகமாக ஆக ஆக எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்றதுனால வந்து 3 போகமும் வந்து இப்போ பயிர் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம்.
நிச்சயமா நிச்சயம். ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படின்னா மக்கள் வந்து ஓட்டு போடணும்.
ம்
அதனால் அவங்களுக்கு எப்படின்னா இந்த மாதிரி வந்து விளைச்சலில் பற்றாக்குறை வந்தாலோ, அரிசியில் அவங்களுக்கு அந்த மாதிரி பற்றாக்குறை வந்தாலும் அவங்களுக்கு வந்து அது பெரிய பிரச்சனை ஆகிடும்.
ம்
அதனால் இந்த இந்த 5 ஆண்டு திட்டம் அந்த மாதிரிலாம் வந்து அப்போ கொண்டு வந்தாங்க.
ம் ம்
அப்போ என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே இயற்கை விவசாயம் பண்ணும்போது என்ன ஒரு விஷயம் அப்போ இருந்ததுன்னா, ரெண்டே போகம்தான்.
ம்
மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா, சம்பா பட்டம் இந்த புரட்டாசி மாதம் நடவு செஞ்சு பொங்கலுக்கு முன்னாடி அறுவடை, அதிலிருந்து அந்த நெல்லை கொண்டு போய் அதை குத்தி அதிலேருந்து தான் வந்து அவங்க வந்து இப்போ பொங்கல் வந்து கொண்டாடினாங்க.
ம் ம்
இப்போ என்னாச்சுன்னா வந்து கேப் பண்ணுறது கிடையாது. இப்போ ரெண்டாவது எப்படின்னா, எல்லா இடத்துலையுமே இந்த 3 போகம் எப்போ இப்போ பயிர் செய்ய ஆரம்பித்தாங்களோ அப்போத்துலேருந்து என்ன ஆச்சுன்னா நிலத்தடி நீர் கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சு. அது காரணம் என்னென்னா, இப்போ அப்போ இயற்கை விவசாயம் பண்ணும்போது அந்த சம்பா பட்டத்தில் அந்த போகத்தில் பண்ணும்போது தண்ணீருக்கு வேலையே கிடையாது.
ம்
ஏன்னா மழைக்கே விளைஞ்சிரும் அது மோஸ்ட்லி ஏதாவது கொஞ்சம் அந்த மாதிரி தான்.
ம் ம்
எப்போ இந்த 3 போகம் வர ஆரம்பிச்சதோ அப்போ என்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை. ஃபஸ்ட்டு வந்து அந்த நிலத்தடி நீர் வந்து போகிறது. ரெண்டாவது மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து கண்டினியூவாக வந்து அதை நம்ம உறிஞ்ச ஆரம்பித்தோம். அந்த எப்போ அந்த சத்துக்களை உறிஞ்ச ஆரம்பித்தோமோ அப்போ என்னாச்சுன்னா ரசாயன உரங்கள் தேவைப்பட்டது. இன்ஸ்டண்ட்டாக வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரசாயன உரங்கள் வந்து தேவைப்பட்டது. ரெண்டாவது ரசாயன உரங்கள் வர்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது, ஆள் பற்றாக்குறை ஒன்று. ஏன்னா முன்னாடி எப்படின்னா வந்து இப்போ எங்கள் வயல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு 2 ஏக்கருக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு அந்த மர சாலைன்னுவாங்க, வரிசையாக இருக்கும். வாகை, வேப்பம், பொங்கன் எல்லாமே இருக்கும். அதை வெட்டி போட்டு அதை வந்து சேத்துல வந்து மக்க வச்சு அதை கொண்டு வர்றதுக்கே 20 நாள் ஆகும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 பேர் இருப்பாங்க வேலையாட்கள் பர்மனெண்ட்டாக எங்கள் வீட்டில். அதெல்லாம் வெட்டி கொண்டு வந்து அதெல்லாம் போட்டு அதை பண்ணும்போது அதே மகசூல் தான் வந்தது. இப்போ எடுக்கிற அந்த 30 மூட்டை தான் அப்போ வந்தது. இப்போ ரெண்டாவது என்னென்னா வந்து அந்த இயற்கை விவசாயம்னா ஏன் பயப்படுறாங்கன்னா ரொம்ப பேர் வந்து இதில் வந்து ஒரு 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 மாதிரி வந்து அவங்கள எல்லாருக்குமே என்னென்னா ஒரு இதை கிளப்பிட்டாங்க பீதியை. என்னென்னா இயற்கை விவசாயத்தில் வந்து 6 மூட்டை தான் ஆகும் ஒரு ஏக்கரு, உங்களுக்கு வந்து லாஸ் வரும் அப்படின்னு வந்து அது ஒரு பீதி ஆகிறதுக்குள்ள இந்த இப்போ வர்றவங்க, இந்த சாஃப்ட்வேர்லேருந்து வர்றவங்க, இந்த இப்போ படிச்சுட்டு வர்றவங்கெல்லாம் வந்து பயப்படுறாங்க சாதாரணமாக. இதில் என்னமோ நம்ம போய் மாட்டிக்குவோம், ஏன்னா நம்ம காசை நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரலன்னா பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இயற்கை விவசாயத்திலே 30 மூட்டை இதை வந்து ஈஸியாக எடுக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா 2 போகம் வந்து நடுங்க. ஒரு போகத்தை வந்து இந்த பசுந்தாள் உரங்களை விட்டு விதைச்சி அதை வந்து ரீஃப்ரெஷ் ஆக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த எதிர்பார்க்கக்கூடிய மகசூல் 3 போகத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு மகசூல் மண் வந்து நல்லா வந்து ஃபெர்டைலாக இருந்ததுன்னா, நல்லா அதில் என்னென்ன அதில் இருக்கணுமோ அதெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு என்ன ஆகுன்னா ஈஸியாக எடுத்துடலாம். இந்த 2 போகத்தில் எடுக்கலாம். இப்போ இயற்கை விவசாயன்றது வந்து அதுதான் ஈஸி, இருக்கிறதுல ஈஸி அதுதான். அதில் என்னென்னா வந்து பயப்படுறாங்க. இதை வந்து ரொம்ப பேர் ஒரு சிலர் இதை பற்றி வந்து ஒரு நாலா விதமாக சொல்லிடுறாங்க. இந்த நெட்டில் எல்லாம் வந்து நாலா விதமாக சொல்லிடுறாங்க. இந்த இயற்கை விவசாயத்தை பற்றி வந்து அவங்க அதில் முழுமையான விஷயத்தை சொல்கிறத விட தங்களை விளம்பரப்படுத்துகிறவங்க தான் அதிகம். அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, இவங்க இந்த மாதிரி சொன்னாங்க. அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அதை தான் பார்க்கணும். அதுதான் நம்ம ஒரு விவசாயினுடைய அனுபவம் மட்டுமே இன்னொரு விவசாயிக்கு பயன்படும். மேடைகளில் பேசுகிறதோ அதை வச்சு விவசாயம் என்றைக்குமே பண்ண முடியாது. விவசாயம் வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ். ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா விவசாய கல்லூரிகளிலும் அந்த 3ஆம் ஆண்டுலேருந்து ஒரு கை தேர்ந்த அனுபவ விவசாயியை விட்டு வந்து கிளாஸ் எடுக்க சொல்லணும். இப்போ மோஸ்ட்லி இப்போ படிச்சுட்டு வராங்க. இப்போ எத்தனையோ பசங்க வந்து அவங்களாம் படிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து பேசிக் நாலேஜ் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படின்னா எல்லாமே சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே கெமிக்கல் பற்றி தான் சொல்லித் தராங்க சார் அப்படின்றாங்க. நானும் எத்தனையோ பேர் கேட்டுட்டேன்.
எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு எப்படின்னா அந்த ஒரு பிளான்ட்னா எப்படி இருக்கும், இதுக்கு இந்த மாதிரியான உரம் கொடுக்கணும், இதுக்கு இந்த மாதிரியான பூச்சி மருந்து அடிக்கணும், அதுதான் சொல்லித் தராங்க.
ம்.
அதில் எத்தனை ஈசி இருக்குது, 25 EC, 35 EC, இதை தான் எங்களுக்கு வந்து மெயினாக சொல்லித்தராங்க அந்த இதில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா அவங்க பேர்லேயும் தப்பு இல்லை, அவங்க என்ன படித்தாங்களோ அதை தான் வந்து அவங்க சொல்ல முடியும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஒரு வாத்தியார் வந்து ஒரு முழுமையான ஒரு நாலேஜ் இருந்தால் தான் அப்போ பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க முடியும்.
ம்.
அதனால் எப்போ வந்து ஒரு கை தேர்ந்த ஒரு விவசாயியை கொண்டு போய் கிளாஸ் எடுக்க சொல்கிறாங்களோ அன்னைக்கு வந்து வேளாண்மை துறை வந்து நல்ல ஒரு எல்லா விவசாயிக்கும் வந்து அது சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு வரும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நாங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்துட்டோம் ஒரு 50க்கு, இன்னொரு 10 வருஷம் தான் எங்களுடைய டைமு. அதுக்கப்புறம் போனஸ் நாங்கள் இருந்தோம்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா, நீங்கள் வந்து இந்த விவசாயத்தை வந்து நீங்கள் அரசாங்கம் வந்து அதை மும்முரமாக தேடிக்கும் போது கண்டிப்பாக எங்களை மாதிரி வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான விவசாயிகள் யாரும் கிடைக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ என்ன ஆகுன்னா, கண்டிப்பாக வந்து இவங்களால் வந்து அந்த உணவு தட்டுப்பாட்டை இவங்களால் போக்க முடியாது கண்டிப்பாக.
போக்க முடியும். ம்.
இப்போ யாரும் யோசனை பண்ணுறது இல்லை. ஒரு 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 விவசாயி செத்து போயிட்டான்னா அவ்வளோதான், ஒரு நியூஸ் இந்த மாதிரி வந்து விவசாயி வந்து அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அதுக்கு வந்து எப்படின்னா ரெண்டு காரணம் இருக்குது.
ம்.
விவசாயினுடைய அறியாமையும் ஒன்று, அவனுக்கு வந்து என்னென்ன வேணுமோ அது வந்து அவங்ககிட்ட அந்த நேரத்துக்கு வந்து கிடைக்காத ஒரு பிரச்சனை. ஒரு விவசாயம் பண்ணும்போது இன்றைக்கி இது பண்ணணும்னா அன்றைக்கி அதை பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம எதிர்பார்த்த ஒரு வளர்ச்சி, நம்ம எதிர்பார்த்த ஒரு மகசூல் கிடைக்கும். இல்லைன்னா வந்து நமக்கு அந்த இது வராது.
ம்.
அந்த கரெக்டாக இத்தனாவது நாள் டில்லரிங் பீரியடு, இந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் க்ரோத்திங் பீரியடு, இதுக்கப்புறம் வந்து கதிர் வர இது, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அங்கங்கே ஒரு ஒரு கதிர் வந்து தென்படும்.
ம்.
4 மூலையிலும் கதிர் வந்தால் 40வது நாள் அறுவடை.
ஓ!
அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு கணக்கு இருக்குது உங்களுக்கு.
Okay, okay.
உங்களுக்கு வந்து அந்த நெல் விவசாயத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3-4 மணி நேரம் ஆகும். அதை பற்றி விரிவாக சொல்லணும்னா அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு இது.
ம்.
இதுதான் ஒரு ஒரு காரணம். அதே நேரத்தில் இந்த இயற்கை விவசாயம்னா என்ன, அதை பற்றியும் சொல்கிறேன். ஆக்சுவலாக என்னென்னா, சாதாரண நம்ம அந்த நம்ம கம்போஸ்ட், அதாவது வந்து மக்கக்கூடிய ஒரு இலை தழைகள், மாட்டு தொழு உரம், அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஆட்டு உரம், கோழி உரம், இந்த மாதிரியான இயற்கையில் கிடைக்கக்கூடிய கழிவுகளை வந்து நம்ம மண்ணில் இட்டு அதை மண்ணில் இடும்போது என்ன ஆகுதுன்னா நுண்ணுயிர்கள் வந்து பெருகுது.
ம். ம். ம்.
இந்த உலகத்தில் என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு இப்போ படைக்கப்பட்டது பாக்டீரியா தான்.
ம்.
பாக்டீரியா இன்னைக்கு அழிஞ்சு போச்சுன்னா அடுத்த ஒரு 15 நாளில் வந்து இந்த உலகத்தில் எதுவுமே உயிரோடு இருக்காது.
ஓ!
அதுக்கு அடிப்படை அதுதான். அந்த பாக்டீரியாக்கள் தான் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாத்தையும் வந்து அது கரைச்சி கொடுக்குது. பாக்டீரியா மண்ணில் இருந்தால் தான் மரம் இருக்கும், மரம் இருந்தால் தான் ஆக்சிஜன். இல்லைன்னா ஒன்றும் இந்த இந்த உலகத்தில் வந்து அதோடு அவ்வளோதான், எந்த உயிரினமும் வந்து அது உயிரோடு இருக்க முடியாது.
ம்.
அந்த நுண்ணுயிர்களை வந்து நம்ம எப்போ வந்து மண்ணில் வந்து இந்த மாதிரி இந்த இயற்கை கழிவுகளை இடும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அதில் வந்து அந்த நுண்ணுயிர்களினுடைய பெருக்கம் வந்து உங்களுக்கு அதிகமாகுது.
ம். ஓ.
அதே நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, சாதாரணமாக ஒரு மண்ணில் வந்து அவங்க அரசாங்கத்திலே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃபெர்டிலைசர் விவசாயம் பண்ணுறவங்கள கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து 10 டன் வந்து தொழு உரத்தை கொடுங்க அப்படின்றாங்க.
ம்.
அது நம்ம வந்து அதை மறந்துடுறோம். அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற ரசாயன உரங்களை தான் நம்ம இடுறோம். ஒரு மண்ணில் வந்து அந்த ஆர்கானிக் மேட்டர் வந்து அவங்க அரசாங்கம் சொல்கிற மாதிரி 6.5 இருந்தால் மட்டுமே அதில் நுண்ணுயிர்கள் தங்க முடியும்.
ம்.
வெறும் மண்ணில் நுண்ணுயிர்களால் வந்து டெவலப் ஆக முடியாது.
ம்.
அந்த ஆர்கானிக் மேட்டர் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகுன்னா மண்புழுக்கள் வந்து அங்கே வந்துடும்.
ம். ம். ம்.
மண்புழுக்கள் வந்து என்ன பண்ணும், மண்ணில் முன்னுக்கும் மேலுக்கும் கீழுக்கும் வந்து ஓரளவுக்கு அந்த காத்தோட்டத்தை ஏற்படுத்தும். மண்புழுக்கள் இருப்பதால் மட்டுமே வந்து பயிர் வந்து விளைஞ்சிடாது.
ஓ.
எல்லாமே அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா இந்த பாக்டீரியாஸ். அதில் பல ரகம் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சு Azospirillum, phospho bacteria, potash bacteria, வேமு, அந்த மாதிரி வந்து ரொம்ப இருக்குது.
ம்.
அந்த இது வந்து தழைச்சத்து, பாஸ்போ பாக்டீரியா வந்து அந்த பாஸ்பேட் சத்து, பொட்டாஷ் பாக்டீரியா வந்து சாம்பல் சத்து, வேம்ன்றது வந்து சாதாரணமாகவே இந்த ஒரு வித்திலை தாவரங்களினுடைய வேர்களில், இந்த சோளம், கம்பு, கேழ்வரகு இதனுடைய வேர்களில் வந்து சாதாரணமாக வேமன் இருக்கும்.
ம்.
வேமன்றது வந்து ஒரு வேர் பூஞ்சானம். அது வந்து என்ன பண்ணோம்னா அந்த தாவரத்துக்கு உண்டான சத்துக்களை கரைச்சி அது கொடுக்கும்போது அந்த வேர் வந்து உங்களுக்கு வந்து வளர்ச்சி அடையும்.
ம்.
அந்த வேருக்கு வந்து ரெண்டே வேலை, ஒன்று அதை தாங்கிறது, ரெண்டாவது சத்துக்களை இழுக்கிறது, அவ்வளோதான்.
ம்.
அது அதை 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 விட்டால் வேறு வேலை எதுவும் கிடையாது. இப்போ இந்த நுண்ணுயிர்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன ஆகுன்னா இதில் வந்து மண்ணில் இதுங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் போது இது அந்த இதெல்லாம் சத்துக்கள்லாம் கரைச்சி கொடுக்கும். எல்லா சத்துக்களும் வந்து மண்ணில் இருக்குது. ஆனால் வந்து அந்த தழைச்சத்தை மட்டுமே வந்து அட்மாஸ்பியரில் வச்சுருக்கிறாங்க.
ஓ.
என்ன காரணம்னா தழைச்சத்து இது அது இதை மாதிரியே மண்ணில் இருந்ததுன்னா எல்லா உயிரினத்துக்கும் வந்து கண் எரியும். நீங்கள் வந்து ஒரு அந்த யூரியா குடோன் உள்ள நீங்கள் போனீங்கன்னா என்ன ஆகுன்னா அப்படியே மூக்கில் நெடி எரிச்சலாகும்.
ம்.
ரெண்டாவது வந்து மண் வந்து உங்களுக்கு எப்போவுமே காயாது, எப்போவுமே ஈரப்பதத்தில் இருக்கும். அதனால தான் வந்து இதை மட்டும் அட்மாஸ்பியரில் வச்சுருக்கிறாங்க.
ம். ம்.
அது அந்த மழை பெய்யும்போது மழை தண்ணி பட்டால் மட்டுமே ஏன் செடிகள்லாம் வந்து உங்களுக்கு செழிப்பாக இருக்குதுன்னா, அது வரும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த நைட்ரஜன் வந்து கரைச்சிட்டு கீழே இறங்கும்.
ஓஹோஹோஹோ! ம்.
அதான் காரணம். அதனால தான் மழை பெஞ்சால் நல்லா நல்லா வருதுன்றது காரணம் அது வருது காரணம் அதுதான்.
ம். அருமையா வருது. ம்.
ஏன்னா மண்ணில் அந்த சத்தை வச்சுருந்தால் இந்த ரொம்ப கஷ்டமாயிடும், ஒரு மாதிரி நெடி ஆகிடும், உங்களுக்கு வந்து ஈரம் காயாது.
ம்.
ஏன்னா யூரியாவினுடைய இது வந்து அப்படி தான். அதனால தான் வந்து கடவுள் படைப்பில் அதை மட்டும் அங்கே வச்சுருக்காப்புல, மீதி எல்லாத்தையும் வந்து இங்கே வச்சுருக்காங்க மண்ணில். அதனால தான் யூரியா வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து அவங்க தயார் பண்ணி வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் அதான், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
இயற்கை வடிவில் வந்துட்டு ஒரு பூச்சி விரட்டியை தயாரிச்சிருக்கிறாங்க.
சோப் ஆயில் அதிகமாக ஊற்றினாலும் இந்த கரைப்பானை அதிகமாக ஊற்றினாலும் இந்த வேப்பெண்ணெயுடைய ஒரிஜினாலிட்டி போயிடும். நமக்கு வந்து என்ன ஆகுன்னா ஸ்ப்ரே பண்ணும்போது அந்தளவுக்கு நமக்கு வந்து எஃபெக்ட் வராது. கோமியத்தை வந்து நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது இதுவும் வந்து அந்த பூச்சிகளுக்கு வந்து ஒரு இரிட்டேஷனை வந்து உருவாக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வறண்ட ஆறுகளில் எல்லாத்துலேயுமே 1.5 கிலோமீட்டருக்கு ஒரு செக் டேமை என்னைக்கு கட்டுறாங்களோ அன்னைக்கு தான். ஏன்னா மணல் இல்லாத ஆறு வேஸ்ட்டு.
Uzhavum Katru Mara.